வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பது ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தோன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி சித்தர்களை பற்றின விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சல்லிசாமி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது திருவண்ணாமலை போலவே பழனியும் சாதுக்கள் மகான்கள் இருக்கும் ஒரு ஞான பீடங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அதே மாதிரி காலங்காலமாக ஞானிகள் வந்து பழனியில் வந்து அதை ஒட்டிய பகுதியை வந்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிகமாக வந்து பழனியை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடத்துல வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான சித்தர்கள் வந்து இருக்காங்க திருவண்ணாமலைக்கு அடுத்து அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து இந்த சல்லிசாமி சித்தர்களும் அங்கே தான் இருந்தாங்க. அங்கே தான் வந்து அவர்களுக்கான சிவசமாதியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சல்லிசாமின்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து அவர் அங்கே இருக்கப்ப சாமிக்கு உதட்டுமே என்று யாராவது வந்து காணிக்கை கொடுத்தா ஒரு சல்லி காசுக்கு மேலே வாங்க மாட்டாரா. அவர் வாங்கின காசு வந்து ஒரு சல்லி காசு தானா. அதனால தான் அவருக்கு வந்து சல்லிசாமி என்று வந்து அந்த இதில் வந்து அழைச்சிருக்காங்க. அதே மாதிரி சல்லிசாமி சித்தர்கள் வந்து அஷ்டாம சித்தங்களை வந்து கைவர பெற்றிருந்தாங்களாம். கைவர பெற்றிருந்தாலும் அவர் வந்து ரொம்ப இதாக இருந்தது வந்து நவகண்ட யோகத்தில் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த சாமிகள் வந்து மானூர் சாமிகள் சட்டி சாமிகள் காலத்தில் வந்து வாழ்ந்திருக்காங்க. நம்ம மானூர் சாமிகள் கோவில் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து நம்ம பழனி ஏரியாவில் வந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுலையும் சட்டி சாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் பரிபூரணமானவங்க என்பது வந்து நம்ம முன்னாடியே தெரிஞ்ச விஷயந்தான். அதே அந்த காலத்தில் தான் சம்மி சல்லிசாமிகள் வாழ்ந்த காலமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி சாமிகள் வந்து மறைவுகளும் பிறவிகளும் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம எங்கேயுமே மென்ஷன் பண்ணி யாருக்கிட்டையும் காட்டலை. அதே மாதிரி வந்து இது வந்து சேதுராம முதலியார் அப்படிங்கிற ஒரு தோட்டத்தில் தான் வந்து சல்லிசாமிகளுடைய சீவசமாதி இருக்குது. இது வந்து அவருக்கு வந்து ஏன் அங்கே இது பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேதுராம முதலியாருங்கிறவங்க வந்து அந்த காலத்தில் வந்து முருகன் கோவிலுக்கு ட்ரஸ்டியாக இருந்திருக்காங்க. அவர் பொறுப்பில் இருந்தப்போ வந்து அவர் வீட்டில் வச்சு தான் வந்து முருகன் கோயிலுடைய உண்டியலே வந்து எண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்டவர் தான் வந்து அவருடைய தோட்டத்தில் தான் அவருடைய சல்லிசாமியுடைய சிவசமாதி வச்சுருக்காங்க. ஒரு முறை வந்து சேதுராம முதலியார் வந்து குதிரையில் வரும்போது எதிர்பட்ட சல்லிசாமிகள் வந்து தன்னை வணங்கி முதலியாரிடம் எமது அத்திம காலத்தில் நமக்கு இடம் கொடுப்பாயா என்று கேட்டாராம். முதலியாரும் வரட்டாற்றுக்கரையில் தமது தோப்பின் ஒரு பகுதியை சாமிகளுக்காக எழுதி கொடுத்தாராம். சாமிகள் பரிபூர்ணமானவுடன் அவ்விடத்திலேயே சமாதி எழுப்பப்பட்டதாம். சமாதிகள் வந்து உள்ள இது வந்து ஒரு முருகனுடைய சிலை வடிவமைப்பு மாதிரி தான் அவருடைய சிலை வடிவமைச்சிருக்காங்க. சாமிகள் சமாதிகளை வந்து சிறு கருங்கல்லால் நிறுவப்பட்டுள்ளது. இடது முன்னங்கை மார்பில் வைத்த நிலையிலும் இடது அக்குள்கள் திருவோடு வைத்தவாறும் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. வலதுபுறம் தனியாக உலோகத்திலான வேல் வைக்கப்பட்டுள்ளதால் இது வந்து ஒரு முருகனை வந்து பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவருக்கு வந்து குரு பூஜை வந்து தை மூலத்தில் வந்து குரு பூஜை நடக்குது. அதே மாதிரி வந்து இவருடைய சமாதி வந்து மெயினான இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா, பழனி பைபாஸ் ரோட்லேருந்து தெற்கே பாலசமுத்திரம் செல்லும் சாலையில் வந்து சிறிது தூரம் சென்றால் வரட்டாறு பாலம் அப்படிங்கிற ஒரு இது வரும். அந்த வரட்டாறு பாலத்துக்கு பக்கத்தில் வந்து ஆற்றை ஒட்டின இடத்துல தான் இவருடைய சமாதி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்ன மொத மொத வந்து இவருடைய இது முதலியார் சேதுராம முதலியாரோட இதில் தான் இருந்திருக்கு. அது அடுத்தடுத்த கைகள் மாறி இப்போ இருளாண்டி தோட்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடம் அழைக்கப்படுது. அவங்கக்கிட்ட இருக்குது. சல்லிசாமியார் தோட்டம்னு இன்னைக்கு வந்து பெயர் வந்து அந்த இடத்துல வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த சல்லிசாமிகள் பல அற்புதங்களையும் நிகழ்த்தியிருக்கதா சொல்கிறாங்க. இந்த சல்லிசாமிகளுடைய வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். பழனி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா சாதுக்கள், நிறையா ஞானிகள்லாம் இருக்காங்க, இப்பயும் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. அதில் வந்து சல்லிசாமிகளும் ஒரு சித்தர் ஞானி என்று சொல்லலாம். அவரை போய் நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் சித்தர்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்குது. சித்தர்களுடைய அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். நம்ம பழனிக்கு போகும்போது அவருடைய சிவசமாதியும் சென்று பார்த்து வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சில வினைகள்லாம் தீருங்கிறது இதிலிருந்து தெரியப்படுது. நம்ம வந்து பழனிக்கு போகிறப்ப அவருடைய சிவசமாதியை சென்று வணங்கி வருவோம். நன்றி அன்பர்களே.